ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இறை ஆசிரியர் பயிற்சியில இன்று நாம் சிந்திக்கக்கூடிய கவி மிக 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 முக்கியமான ஒரு கவி. அதாவது இது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு கவிக்காகத்தான் இந்த மொத்த ஆன்மீகமுமே அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். ஒரு விதத்துல நீங்க சிந்தனை செய்து பார்த்தா, எதுக்காக இவ்வளவு ஆன்மீகம், எதுக்காக இத்தனை யோகம், பயிற்சிகள், தியானங்கள் இதெல்லாமே அப்படின்னு கேட்டோம்னா, அல்டிமேட் எய்ம் வந்து நம்மளுடைய எண்ணத்தை சரி செய்வதுதான், சீராக்குவதுதான். ஏன்னா எண்ணம் சேஞ்ச் ஆனா எல்லாமே சேஞ்ச் ஆயிரும் இல்லையா? எண்ணம் போல் வாழ்வுன்னு ஒரே வார்த்தையில அவங்க வச்சுட்டு போயிட்டாங்க. அப்ப எண்ணம் தான் எல்லாவற்றுக்கும் அடிப்படையா இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிந்துட்டா நீங்க வேற எதையுமே சேஞ்ச் பண்ண வேண்டாம், எண்ணத்தை மட்டும் சேஞ்ச் பண்ணினா போதும். அதுதானே லைஃபா மாறுது. அப்ப அது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிக்குங்கிற ஒரு புரிதல் நமக்குள்ள வந்துருச்சுன்னா போதும், அதற்கான செயலில் ஈடுபட்டா போதும். அப்ப அதை பற்றிய ஒரு கவி. இப்போ மனித வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படை காரணம் எண்ணங்கள் தான். இந்த எண்ணம், ஒருத்தனுடைய செயல் தவறா போகும்போது தான் அவன் துன்பத்துல மாட்டுறான். அப்ப அந்த செயல் தவறா போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க சிந்திச்சு பார்த்தா அவனுடைய எண்ணம் தான். யாருமே நான் உன்னை நினைக்காம செஞ்சுட்டேன் அப்படின்னு யாருமே எதையுமே சொல்ல முடியாது இல்லையா? அப்போ நம்ம ஒன்ன நினைச்சுதான் அது ஒரு செயலை செய்யறோம். அதே போல நினைச்சுதான் ஒரு சொல்ல சொல்றோம். அப்போ எண்ணம் இல்லாம எதுவுமே கிடையாது. அப்போ இன்னைக்கு உலகம் நல்லா இருக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்னா, நீங்க ஒரு விதத்துல எண்ணங்கள் தான் காரணம்னு சொல்லலாம். இல்ல உலகம் நல்லா இல்லைன்னா அதுக்கு என்ன காரணம்னா எண்ணங்கள் தான் காரணம்னு சொல்லலாம். அதனாலதான் மகிழ்ச்சி சொல்லுவாங்க, எச்செயலும் மூலம் எனும் எண்ணத்தாலாம். இந்த வார்த்தையை நீங்க எழுதி வச்சுக்கணும். எச்செயலும் மூலம் எனும் எண்ணத்தாலாம் இன்ப துன்ப காரணியும் அதுவே ஆகும். இதுக்கு மேல சொல்றதுக்கு என்ன இருக்கு?
எந்த செயலும் எண்ணம் அப்படிங்கிற ஒரு மூலத்திலிருந்து தான் உருவாகுது. உன் வாழ்க்கையிலேயோ உன்னோட குடும்பத்திலேயோ ஊர்லயோ உலகத்திலேயோ இன்பமோ துன்பமோ எது காரணம்? எண்ணம் தான் காரணம். எண்ணத்துக்கு அப்பால ஒண்ணும் இல்லை. சரிங்களா? அப்ப அவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு சக்தி, இறைவனுடைய உச்சகட்ட வெளிப்பாடாக இருக்கிற அந்த எண்ணம் இல்லையா? அப்ப அதைய நற்பயனாய் மாற்றணும் இல்லைங்களா? அப்ப நம்ம லைஃப் இப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம்? என்னுடைய எண்ணங்கள் தான் காரணம். எண்ணம் போலதான் என்னோட வாழ்க்கை இருக்கு. அப்ப எண்ணத்தை நல்லா மாற்றிட்டா என்னுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில வெற்றி பெறணும், மகிழ்ச்சியா இருக்கணும், சிறப்பா இருக்கணும், உயர்வடையணும் அப்படின்னா அதற்கு என்ன சரி பண்ண வேண்டியது இருக்குன்னா நம்ம எண்ணத்தை தான் நம்ம வந்து சரி பண்ண வேண்டியது இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்ப எண்ணத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு மகரிஷி இதுல சொல்றாங்க. இது ரொம்ப ஒரு அற்புதமான கவி, நீங்க ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுத்த வேண்டிய ஒரு கவி. எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி என்ன பண்ணணுங்கிறாரு? எண்ணத்தை நீங்க வேற எதுனாலையும் சரி பண்ண முடியாதுப்பா. எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி முள்ள முள்ளாலதான் எடுக்கணுங்கிற மாதிரி தான் கான்செப்ட். சரிதானுங்களா? அப்ப அந்த எண்ணத்தை எண்ணத்தால எண்ணி எண்ணி பார்க்கணும். ஓ, இந்த எண்ணம் என்ன, இது என்ன எண்ணம், இது எதனால இந்த எண்ணம் வந்தது, அது எதனாலதான் செக் பண்ணணும். நீங்க எண்ணத்துலதான் செக் பண்ணணும். எனக்கு ஒரு எண்ணம் வருது, ஓகே, இது என்ன எண்ணம், இது எதனால வருது, அதுக்கு ஒரு 6 காரணம் சொல்லி மகரிஷி எண்ணம் ஆராய்தலை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அந்த எண்ணம் ஆராய்தல் பயிற்சி தான் முதல் வரி. எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி, எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வருது, அப்ப இந்த எண்ணம் வர்றதுக்கு என்ன காரணம், இது தேவையினால வருதா, பழக்கத்தால வருதா, சூழலால வருதா, கர்மமைப்பால வருதா, தெய்வீகத்தால வருதா, சரிதானுங்களா, பிறர் மன தூண்டுதலால வருதா, எதனால வருது அப்படிங்கிறது. அதே சமயம் இது எதனால வருது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நீங்க அப்படி எண்ணத்தை ஆராய்ச்சி பண்றப்பவே தெரிஞ்சு போயிடும். அப்ப சரிங்களா, தன்மைனா இது நல்ல எண்ணமா கெட்ட எண்ணமா, தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதிற்கோ நல்லதை கொடுக்குமா கெட்டதை கொடுக்குமா, இதுதான் இயல்பு. இதைத்தான் நம்ம ஆராய்ச்சி செய்யறோம். நீங்க என்ன ஆராய்தல நல்லா செய்துட்டு இருக்கிறவங்கன்னா இருந்தா அது டக்கு டக்குன்னு உங்களுக்கு இப்ப புரியும் மகரிஷி சொல்றது.
அப்ப எண்ணத்தினுடைய இருப்பிடத்தையும் இயல்பையும் நாம கண்டுகொள்கிறோம். எப்ப? எண்ணம் ஆராய்தல் செய்யும் போது. அப்ப இது எங்கிருந்து வருது, என்ன நோக்கத்திற்காக வருது, இதனுடைய தன்மை என்ன, இது நல்லதா கெட்டதா, இப்படி இதை நீங்க கண்டு தெரிஞ்சிரும் இல்லையா? ஒரு எண்ணம் வர்றப்பவே தெரிஞ்சிரும் இந்த எண்ணம் நல்ல எண்ணமா கெட்ட எண்ணமாங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்றோம். அதை தான் விளைவுன்னு போட்டு கடைசியா நீங்க பண்ணுவீங்க. வரிசை எண் போட்டிருப்போம், எண்ணங்கள் எழுதியிருப்போம் ரெண்டாவது கோலம்ல, அதுக்கப்புறம் 6 காலம் போட்டிருப்போம், இது எதனால வந்தது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. அதுக்கு அடுத்தது விளைவு என்ன அப்படிங்கறத ஒரு இது போட்டிருப்போம், கவனிச்சிருக்கணும் நீங்க. சரி, இந்த 6 எண்ணத்தையும் நீ செயல்படுத்தினா விளைவு உனக்கு என்ன வரும் இல்லையா? அப்ப அந்த விளைவை நாம சிந்தித்து தெரிந்து கொள்றோம், இயல்பை கண்டுட்டோம். இதுதான் இந்த எண்ணத்தோட இயல்பு. அப்ப எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்க செய்தால், அப்படி அந்த ஆய்வை செய்து அந்த எண்ணத்தை எண்ணத்திலேயே நிலைக்க செய்தால், இப்ப எண்ணம் நம்ம விழிப்போடு இல்லை, எண்ணத்தை எண்ணத்துல நிலைக்கிற அளவுக்கு நாம அவேர்னஸா இல்லை. அப்படி இல்லாததால நம்ம எது தோணுதோ அது எல்லாத்தையுமே செஞ்சிடறோம். ஃபில்ட்ரேஷனே இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்க, கோபம் வந்தா கோவப்படுறோம், கவலை வந்தா கவலைப்படுறோம், சண்டை போடணும்னா சண்டை போடுறோம், பேசணும்னா பேசுறோம், சந்தோஷமா இருக்கும். இது எங்கேயுமே என்ன கிடையாது, ஒரு அவேர்னஸோ ஒரு கண்ட்ரோலோ இல்லை. மொத்தம் பொதுவா போறது அப்படியே போற போக்குல போயிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனா இந்த பிராக்டிஸை நம்ம பண்ணோம்னா என்ன நடக்கும்னா, எண்ணத்தை எண்ணத்தில் நீங்க நிலைக்க செய்து விட்டீர்களானால், நம்முடைய எண்ணத்தை அந்த எண்ணத்திலேயே நிலை பெற செய்துட்டா எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். இது பழக்கமாகணும். ஒவ்வொரு தாட் வர்றப்போ இது எதனால வருது, இதனோட விளைவு என்ன, இதை நான் செய்யலாமா வேண்டாமா, இது எனக்கோ பிறருக்கோ நன்மை கொடுக்குமா தீமை கொடுக்குமா. அப்ப தீமையை கொடுக்கும் அப்படின்னா இந்த எண்ணம் என்னிடத்தில் எழாமல் காப்பேன். நன்மையை கொடுக்குமானால் இந்த எண்ணத்தை வைத்து இது எப்படி அடையிறதுங்கிறது நம்ம திட்டமிட்டு செயல்படுவேன். அப்ப இந்த இடத்துல எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணம் பழக்கத்தால், இது பழக்கமாகணும். இந்த வார்த்தை ஒவ்வொன்றும் மிக ஆழமான பொருள் கொண்டது. சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் இதை பேருக்கு நம்ம எடுத்து பண்ணிட்டோம்னா அந்த சேஞ்ச் வராது. ரெகுலரா நமக்கு அது ஒரு பழக்கமாக மாறிடுச்சு அப்படின்னா ஒரு தெளிவு கிடைச்சிரும். அப்புறம் எண்ணம் அது எழும்போதே, எண்ணம் அது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால், அந்த நிலைக்கு நம்ம வரணும். சரிங்களா? அது எப்ப வரும்? பழக்கமா மாறும்போதுதான் இந்த நிலை வரும். சும்மா வந்து இந்த நிலை வந்துடாது. இப்ப நம்ம நினைக்கலாம், ஒவ்வொரு எண்ணம் வர்றப்போ நம்ம ஆராய்ச்சி பண்ணி செயல் செஞ்சா நல்லா தானே இருக்கும், நல்லது மட்டும் தானே செய்வோம் அப்படின்னு. பட் அதுக்கு பிராக்டிஸ் பண்ணணும். அதை தான் மகரிஷி தற்சோதனைக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்மளை பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். அப்ப இந்த எண்ணம் பழக்கத்தால் தெளிந்து போயிருச்சு அப்படின்னா, எண்ணம் அது எழும்போதே இது ஏன், இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால், அந்த எண்ணத்தை வச்சுதான் ஆராய்ச்சி பண்ணணும் நீங்க. அப்ப சுலபமாக என்ன கிடைச்சிரும்? இப்படி நீங்க ரெகுலரா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் பழக்கமாகும் போது ரொம்ப ஈஸியா அந்த எண்ணத்தினுடைய காரணத்தையும் விளைவையும் நம்ம கண்டுருவோம். வித்தின் அ ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல தெரிஞ்சிரும். நான் சொல்றேன் உங்களுக்கு பாயிண்ட் உங்களுக்கு புரியுதான்னு செக் பண்ணுங்க. இப்போ ஒரு சொல்ல நம்ம சொன்னோம்னா பிறர்கிட்ட என்ன விளைவு வரும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறோமா? யோசிச்சுதான் பேசுறோமா? அப்படி யோசிச்சு பாருங்க. இல்ல, நாம பேசிட்டதுக்கு அப்புறம் ஐயோ இதை சொல்லியிருக்க கூடாதே, ஐயோ இப்படி பேசிட்டனே, இந்த இடத்துல இப்படி பேசியிருக்கணுமே, இப்படி எல்லாம் நினைக்கிறோம். அதெல்லாம் எப்ப செயலுக்கு விளைவு கண்டதுக்கு அப்புறம், கண்ணு கட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்கார கதை தான் இது. ஆனா ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்னு மகரிஷி சொல்றாங்க, மனித வாழ்க்கையில அவன் சிறப்பா வாழணும், துன்பம் இல்லாம வாழணும் அப்படின்னா விளைவறிந்த விழிப்பு நிலை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் இந்த செயலுடைய விளைவு என்ன வரும் இல்லையா? அப்ப விளைவறிந்து ஒருத்தன் செயல் செய்தான்னா தப்பு செய்வானா சொல்லுங்க? வாய்ப்பே கிடையாது. இதுக்கு தவம் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இந்த எண்ணம் ஆராய்தல் மட்டும் செய்தா போதுமான்னு கேட்டா கிடையாது. அவங்க தியானத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும், இது கெட்ட எண்ணம், இது செஞ்சா விளைவு வந்து கெட்டு வரும், இப்படி எல்லாமே தெரியும். பட் அப்படி வரும்போது செயல்படுத்துறோமா அப்படின்னு கேட்டா நிறைய பேர் தப்புன்னு தெரியும். உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளா சொல்றேன்னா, இப்ப உங்களுக்கு ஒரு பசிக்குது, இல்ல ஒண்ணு பசிக்கல, ஒரு சாப்பிடலான்னு ஒரு எண்ணம் வருது. இப்ப மணி என்னாச்சு? 1:20 ஆச்சா?
இப்போ ஒருத்தருக்கு பசிச்சு அந்த எண்ணம் வரலாம், ஒரு சிலருக்கு ரெகுலரா சாப்பிட்ற நேரத்திலேயே அந்த எண்ணம் வரலாம் இல்லையா? அந்த சாப்பாட்டு எண்ணத்தை 6 விதத்திலையும் கொண்டு வர முடியும். பசிச்சு வந்தா தேவையால வந்தது, ஒரு ரெகுலரா 1:30 மணிக்கு சாப்பிட்டு பழக்கமா இருந்ததுன்னா பழக்கத்தாலேயும் அந்த எண்ணம் வரும். சரிங்களா? பிறர் மன தூண்டுதல், உங்களுக்கு பக்கத்தால யாராவது உட்காந்துருப்பாங்க, வாங்க சாப்பிடலான்னு சொன்னா சாப்பிடலாங்கிற எண்ணம் வந்துடும். சூழல், ஒரு ஹோட்டலை பார்த்தா சாப்பிடலான்னு எண்ணம் வரும். சரிங்களா? கருவமைப்பால் எப்படி வரும்? நம்ம முன்னோர்கள் யாராவது ரொம்ப சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த பிரிண்ட்டை போட்டிருந்தாங்கன்னா அந்த பதிவு கூட நம்மகிட்ட எண்ணமா வரும். ஓகேவா? இப்படி இந்த சாப்பிடலாங்கிறதே பல காரணங்களால வரும் எண்ணம். ஆனால் இந்த பயிற்சி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சாப்பிடலான்னு ஒரு தாட் வருது, சாதாரண மனுஷன் என்ன பண்ணுவான்? போய் சாப்பிடுவான். அவனுக்கு எந்த விதமான ஒரு சிந்தனை இருக்காது. வண்டியில போயிட்டு இருப்பீங்க, ஒரு இடத்துல டிராபிக்ல நிக்கிறீங்க, பக்கத்தால ஒரு பஜ்ஜி போண்டா போட்டு செம ஸ்மெல் டேஸ்டோட ஒண்ணு இருக்கு அப்படின்னா பார்த்த உடனே சாப்பிடலான்னு தோணும். இவன் நேரா வண்டி எடுத்து ஓரமா போட்டு உள்ள போயிடுவான். அது ஏன், எதுக்கு, இது சாப்பிடணுமா, தேவையா தேவையில்லையா, இதனோட விளைவு நல்லது வருமா கெட்ட, அப்படியெல்லாம் எந்த ஆராய்ச்சியும் அவங்ககிட்ட இருக்காது. இது சாதாரண மனிதனுடைய ஒரு வாழ்க்கை. சரிங்களா? அப்ப இது இப்படி இருக்கிற நாம இந்த விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கறத மகரிஷியோடைய நோக்கம். அப்ப அதுக்கு தான் இந்த பிராக்டிஸை நமக்கு கொடுக்குறாங்க. ஒரு தாட் வந்த உடனேயும் அதுக்கு காரணம் கண்டுபிடிக்கணும். இது ஏன் வந்தது அப்படிங்கிறது தான் காரணம். அதுதான் அந்த அட்டவணையில ஃபர்ஸ்ட் நம்ம பண்றீங்கல்ல, ஆறா பிரிச்சு பண்றீங்கல்ல, ஒரு எண்ணம் வருது, அந்த எண்ணத்தை இப்ப எழுதிட்டோம். உதாரணத்துக்கு எனக்கு வந்து இப்ப சாப்பிடலான்னு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உடனே நான் என்ன பண்ணணும்? செயல்படுத்தக்கூடாது, ஒரு செகண்ட் யோசிக்கணும். இது எதனால இந்த எண்ணம் வந்தது, தேவையா எனக்கு? உண்மையாலுமே வயிறு பசிச்சு வந்ததுன்னா ஆமா தேவை, ஓகே டிக் பண்ணிடலாம், தேவையால வந்தது. அப்ப விளைவு என்னன்னு கேட்கணும். சரி, இப்ப நான் சாப்பிட்டா எனக்கு விளைவு என்ன வரும்? ஒண்ணும் வராது. பசி உணர்வு துன்பத்தை கொடுக்குது, சாப்பிட்டேன்னா உனக்கு துன்பம் நீங்கும். சரிங்களா? ஓகே, அப்ப நீ சாப்பிட விளைவு நன்மை. அப்ப நீங்க போய் சாப்பிட்றதுக்கான ப்ராசஸ செய்யுங்க. சாப்பிட்றதுக்கான ப்ராசஸ் நீங்க செஞ்சுட்டு இருக்கிறப்ப நிறைய எண்ணங்கள் வரும். சரியாங்களா? இதை சாப்பிடலாமா, இவ்வளவு சாப்பிடலாமா, எவ்வளவு சாப்பிடலாம். ஒரு பிரியாணி வச்சுட்டாங்க, நல்ல செம்மையான டேஸ்டா இருக்கு. ஆக்சுவலா பிரியாணியே வந்து உடம்புக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ற ஒரு உணவு தான். சரி, ஒரு நல்ல செம்மையான டேஸ்டா இருக்கு, சாப்பிட்டீங்க. உடனே ஒரு எண்ணம் வரும், இன்னும் கொஞ்சம் வாங்கி போடு அப்படின்னு சொல்லும்.
அப்ப இது எதனால வந்தது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி நமக்கு வரணும் இல்லையா? இப்ப இது தேவைதானா? இல்ல, எனக்கு தேவை நிரம்பிருச்சு, வயிறு நிரம்பிருச்சு. அப்ப எதனால? இது ஆசையால அல்லது ரெகுலரா வாங்கி வாங்கி சாப்பிட்ட பழக்கத்தால இல்லையா? அப்ப இன்னும் கொஞ்சம் போட்டுக்கங்கன்னு அவங்க சொன்னதால இல்லையா? இப்படியெல்லாம் நம்ம அந்த இடத்துல ஒரு எண்ணத்தை ஆராய்ச்சி செய்யணும். சரி, இப்போ எச்சா போடுன்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வாங்கி சாப்பிடலாம், பிரியாணியே இன்னும் கொஞ்சம் வாங்கி அவன் கொடுப்பான், சாம்பாரும் கொடுப்பான், ரசமும் கொடுப்பான், தயிரும் இருக்கும். ஆனா நமக்கு எதுல பிடிச்சிருச்சு? பிரியாணி டேஸ்ட்ல நம்ம மயங்கி நிக்கிறோம். சரிதானா? மயக்கத்தில் இருக்கிறோம். அப்ப அந்த மயக்க நிலையில ஒரு எண்ணம் வருது, இந்த பிரியாணி கொஞ்சம் வாங்கணும் அப்படின்னு. சரியா? அப்ப நீங்க கேட்கணும், இந்த எண்ணம் பிரியாணி வாங்கலான்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு, இது தேவையா? இது எதனால வந்தது? காரணம் என்ன? தேவையால வந்ததா? இல்ல, தேவை நிறைவாயிருச்சு இப்போ. அப்ப பழக்கத்தால நம்ம ரெகுலரா வாங்கி இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு உணர்வை பெற்றிருக்கிறோம் இல்லையா, அந்த பழக்கத்தால இல்ல பிறர் மன தூண்டுதலை இப்படி கண்டுபிடிச்சு, அப்ப இது விளைவு என்ன வரும்? இப்ப துன்பம் வந்துடும். ஏன் அளவா கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் பிரியாணி விற்கிறான்னா, அது ஃபுல்லா சாப்பிட்டா உடம்பு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அப்ப கொஞ்சமா சாப்பிட்டுட்டு கூட நீ பருப்பு சாம்பார் எல்லாம் கொடுங்கன்னு அவன் கொடுக்குறான். ஆனா நம்ம அப்படி இல்லை இல்ல. அப்ப விளைவு என்ன வந்துடும்? ஃபுல்லா பிரியாணி சாப்பிட்டா உனக்கு வயிறு முடையாகும், மந்தத்தன்மை வரும், இன்னும் அதுல இருக்கிறதெல்லாம் உடல்ல பல பாதிப்புகள் உருவாக்கும், அளவுக்கு மேல சாப்பிட்டா உடம்புல நோய் வரும். அப்ப விளைவு என்ன? துன்பம். அப்ப காரணம் கண்டுபிடிச்சிட்டோம், இது பழக்கத்தால வந்திருக்குப்பா, நமக்கு தேவையால வரல. அப்ப விளைவு என்ன? துன்பம். அப்ப இந்த இடத்துல நம்ம அவேர்னஸா இருக்கணும். இதெல்லாம் சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும், சரிதானுங்களா? நீங்க சாப்பிட்டு உட்காந்து எந்திரிக்கிறதுக்குள்ள 100 எண்ணம் வந்துட்டு போயிடும். சரிங்களா? கொஞ்சம் இதை பிராக்டிஸ் பண்ணணுங்கிறார் மகரிஷி. என்ன பண்ணணும்? அந்த எண்ணத்தை எண்ணத்துல அடிக்கடி அடிக்கடி எனக்கு எந்த மாதிரி தாட்ஸ் வந்துட்டு இருக்கு, இது என்ன காரணத்துல வருது, எதுவுமே வந்துங்க சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப நான் சொல்றப்ப உங்களுக்கு ஒரு பெருசா ஐயோ இவ்வளவு எண்ணங்கள் எப்படிங்க ஆராய்ச்சி பண்றது அப்படி இருக்கு உங்களுக்கு தோணும். பட் பிராக்டிக்கல்ல நம்ம பண்ணிட்டு வர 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 அது ஈஸி ஆகிறத நம்மளால உணர முடியும். அப்போ எண்ணம் எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால், அப்ப நம்ம விழிப்புணர்வோடு இருந்தா தான் நீங்க ஆய்வு செய்ய முடியும். விழிப்புணர்வு இல்லைன்னா நீங்க ஆராய்ச்சி செய்ய முடியாது. சரியா? அப்ப அவேர்னஸோடு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஈஸியா அந்த எண்ணத்தினுடைய காரணத்தையும் விளைவையும் டக்குன்னு சொல்லிடும், அது டக்குன்னு சொல்லிடும். சரிங்க. அப்புறம் என்ன ஆகும்னா, அப்படி நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எழக்கூடிய எண்ணம் யாவுமே நற்பயனாய் மட்டும்தான் இருக்கும். தீய எண்ணம்ங்கிறத உங்களால ப்ரொடியூஸ் பண்ணவே முடியாது. இயல்புல வந்தாலும் நீங்க அங்க ஃபில்டர் பண்ணிடுவீங்க.
சரி, குவாலிட்டி செக்கிங்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, ஃபில்டர்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த முறத்துல போட்டு நீங்க அந்த பொருளை புடைக்க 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 அந்த தூசு, கல், குப்பை இது எல்லாமே அப்படியே வெளியே போகும், ஆட்டோமேட்டிக்கா வெளியே போகும். நீங்க புடைக்க புடைக்க நல்லது மட்டும் உள்ள நிற்கும். அது மாதிரி இந்த எண்ணத்தை ஆராய்ச்சி செய்ய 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 ஆரம்பத்துல உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். இது எனக்கு ப்ராக்டிக்கலா வந்ததுதான். ஆரம்பத்துல கொஞ்ச நாள் போர் அடிக்கத்தான் செய்யும். இன்னும் நிறைய பேருக்கு தூக்கம் வந்துடும், சோர்வா இருக்கும், டயர்டு. இந்த ப்ராக்டிஸ் பண்றப்ப அப்படி இருக்கும். பட் இன்ட்ரெஸ்டிங்கா நீங்க பண்ணி பழகிட்டீங்கன்னா, இது ஒரு பழக்கம் ஆயிருச்சுன்னா இது வேற லெவல்ல நம்ம லைஃப்ல வேலை செய்யும். இதுக்கு மேல என்ன வேணுங்க? லாஸ்ட் லைன் பாருங்க, எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும்னு மகரிஷி அப்படியே தீர்க்க தரிசனமா சொல்லிட்டாங்க. இதுதான் நம்ம லைஃபோட அல்டிமேட் டைம் என்னன்னு கேட்டா நான் ஒரே வரையில சொல்லணும்னா, எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறணும், அவ்வளவுதான். எண்ணம் நல்லதாயிருச்சுன்னா சொல்லு நல்லதா தான் இருக்கும், செயல் நல்லதா தான் இருக்கும். எண்ணம், சொல், செயல் மூன்றும் சரியா இருந்ததுன்னா வாழ்க்கை நல்லதா தான் இருக்கும். சரிங்களா? வேற என்ன தேவை நமக்கு? ஒண்ணுமே தேவையில்லை. இது நல்லதா இருந்தா உடல் ஆரோக்கியம் தானா இருக்கும், மன அமைதி தானா இருக்கும், உயிர் வளம் தானா இருக்கிறோம், உறவுகள்ல இனிமை தானா இருக்கும், வேலைக்கு சரியா முறையா போவோம், பொருளாதாரத்தை சரியா ஈட்டுவோம், சரியான அளவில் நம்ம வாழ்க்கையை வைத்துக் கொள்வோம். எல்லாத்துக்கும் அடிப்படையா இருக்கிறது நம்மளுடைய எண்ணங்கள் தான். அப்ப அந்த எண்ணத்தை என்ன பண்ண சொல்றாரு மகரிஷி? இது அழகான பாட்டு, நீங்க படிக்கிறப்ப உங்களுக்கு நல்லா இருக்கும். அது இந்த பாடல் வரியில நீங்க அதை கேட்டீங்கன்னா இன்னும் ஆழமா இருக்கும். எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும். சரிங்களா? ரொம்ப ஒரு அற்புதமான கவி. திரும்ப திரும்ப அந்த எண்ணம் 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 எண்ணம்ங்கிற வார்த்தை எனக்கு இந்த கவி படிக்கிறப்பவெல்லாம் வள்ளுவரோட துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பாக்கி துப்பாய தூவும் மழை அப்படிங்கிறதுனால அந்த ரிப்பிட்டேஷன்ஸ் வந்து ரொம்ப அதுல அழகா இருக்கும்ல. அது மாதிரி இது வந்து ரொம்ப ஒரு நல்ல கவி. இதை நீங்க படிங்க, படிச்சு மனனம் பண்ணுங்க. இந்த கவி மனனம் பண்றப்பவே அந்த எண்ணம் ஆராய்தல் பிராக்டிஸ் உங்களுக்கு ப்ராக்டிக்கலா வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதனால இந்த வாரத்திற்கான கவியாக இதை எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா இதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத சிந்திங்க. இப்ப நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், சரிதானா? இந்த கவிக்கு என்னுடைய அறிவு கட்டி ஒரு சிறு விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேன். நீங்க உட்கார்ந்து ஆய்வு செய்யணும், சிந்தனை செய்யணும். எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி அப்படின்னு சொல்றாரே மகரிஷி, அது என்ன, எப்படி, அது நான் எப்படி பண்றது?
எண்ணத்தின் இருப்பிடம்னு ஒண்ணு சொல்றாரு, இயல்புன்னு ஒண்ணு சொல்றாரு. அப்படின்னா என்ன? எண்ணம் எழும்போதே இது ஏன்னு என்னை கேட்க சொல்றாரு. எண்ணத்தினுடைய காரணம் விளைவும் தெரியும்னு சொல்றாரு. எண்ணத்தினுடைய காரணம்னா என்ன, விளைவுனா என்ன? சரிங்களா? எண்ணத்தில் எண்ணத்திலேயே நிலைக்க செய்ய சொல்றாரு. மூணாவது லைன் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, அதுதான் பெரிய விஷயம். ஆன்மீகம் யோகம் மகிழ்ச்சி சொல்லுவாங்க, எண்ணத்தை தூய்மையிலும் ஆராய்ச்சியிலும் வச்சிருப்பவன் ஞானி. இது நீங்க எழுதியே ஒட்டணும். எண்ணத்தை ஆராய்ச்சியிலும் தூய்மையிலும் வைத்திருப்பவன் ஞானி. நீங்க ஞானியா, இந்த க்ஷணம் நீங்க ஞானியா இருக்கலாம். உங்க எண்ணத்தை கவனித்து அதை ஆய்வு செய்து அதை தூய்மையா வச்சிருந்தீங்கன்னா நீங்க ஞானி. இந்த க்ஷணத்துல ஞானி. அப்ப இந்த க்ஷணத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும். இந்த க்ஷணம் நிமிஷம் ஆகணும், நிமிஷம் மணி ஆகணும், மணி நாள் ஆகணும், நாள் வாழ்க்கையாகணும். ஞானிகள் இந்த க்ஷணத்துல நாம் இருக்கிற மாதிரி. இப்ப நம்மளோட எண்ணம் எல்லாருமே இப்ப கவனிங்க, உங்களோட எண்ணம் இப்போ ஒரு ஆராய்ச்சியில் இருக்கு. உங்கள்கிட்ட வரக்கூடிய எண்ணத்தை நீங்க ஆய்வு செய்யற மனப்பான்மையில இருக்கீங்க. அது தூய்மையா இருக்கு. இப்போ யாருக்கும் அந்த எண்ணத்துல தனக்கோ பிறருக்கோ துன்பம் இல்லாத ஒரு நிலையில இருக்கீங்க. இப்ப நீங்க ஞானத்தன்மையில இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு நொடி இருந்தாலும் நீங்க ஞானிதான். இது அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கணும். அப்ப எண்ணத்தை எண்ணத்தால நிலைக்க செய்யணும். எண்ணத்தை அந்த எண்ணத்திலேயே நிலைக்க செய்யணும். வேற எங்கேயும் அது போகாம இதுல நிலைக்க செய்யக்கூடிய அளவுக்கு நாம வரணும். இது ஒரு பழக்கமா மாறும்போது நம்மகிட்ட வர்ற எண்ணம் எல்லாமே நற்பயனாக மாறும் என்று கூறி இந்த கவியை நம்ம நிறைவு செய்வோம். எல்லாம் வல்ல இறையாற்றலுக்கும் குரு மகான்களுக்கும் நன்றி கூறி, நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. சிறப்பா பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நம்ம அறிவிப்புகள் கொடுத்து நிறைவு பண்ணிக்கோங்க.
மிக்க நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
ஐயா, அந்த பட்டிமன்றம் இதுதான் இன்னைக்கு.
அது சொல்லிடல, நான் சொல்லிடுறேன் நண்பர்களே. இன்னைக்கு ஈவினிங் நிச்சயமா எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா நம்ம அன்பர்கள் எல்லாம் ஆசிரியர்கள் எல்லாம் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு பட்டிமன்றம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது உடல் நலமா மன வளமா, ஒரு மனுஷன் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு எது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. நிச்சயமா புதிய அன்பர்களுக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க எல்லாரும் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நடுவர் முதல் கொண்டு இறை ஆசிரியர்களே திட்டமிட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் கலந்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றிம்மா.
மிக்க நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். இன்று இறை ஆசிரியர் பயிற்சியிலே ஒரு உணர்வு பூர்வமானதொரு சிறப்பு துரியாதீத தவம் வழிநடத்தி அதனைத் தொடர்ந்து நமது வாழ்வின் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் காரணம் நமது எண்ணமே. அந்த எண்ணத்தை எப்போதும் உயர்வான நிலையிலேயே இருக்கும்படியாக பழக்குவதற்கான வழிகாட்டுதலை செய்யக்கூடிய அருள் தந்தையின் ஞான களஞ்சிய கவியாகிய எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி என்ற பாடலுக்கு மிகச் சிறப்பாக விளக்கம் கொடுத்த ஐயா அவர்களை அனைவரும் துரிய நிலையிலிருந்து வாழ்த்துவோம். அனைவரும் துரிய நிலைக்கு வந்துருவோம். இறை ஆசிரியர் இறை மதன்குமார் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் இறை மதன்குமார் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் இறை மதன்குமார் ஐயா அவர்களும் அவர்களின் அன்பு குடும்பத்தினர் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் ஐயா. மிக்க நன்றி. சில முக்கிய அறிவிப்புகள். இன்று மாலை 5:15 மணிக்கு ஞானகானம், காயக்கற்ப கவி, காயக்கற்ப பயிற்சி, ஆழ்நிலை தியானம், அதனைத் தொடர்ந்து சிறப்பு சிந்தனை உரையும் நடைபெற உள்ளது. ஐயா இப்ப சொல்லிட்டாங்க அறிவிப்பு. சிறப்பு பட்டிமன்றம் இருக்குது. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஆன்ம தூய்மை பெறுவோம். இரவு 8:30 மணிக்கு Irai Madhan ஐயா அவர்களின் தற்சோதனை வகுப்பு நடைபெறும். நாளை அதிகாலை 4:15 முதல் 7 மணி வரையில் நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளிலும் அனைவரும் பங்கேற்று ஆன்ம தூய்மை பெறுவோம். அடுத்த நிகழ்வாக உலக நல வாழ்த்து பாட மரகதமணி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன்மா. அன்மியூட் கொடுத்திருக்கேம்மா.
வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் பொறுகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடத்தட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின்.